நம்ம கைக்கு வந்தாச்சு. நம்ம கைத்தறியில் ரெடியான ரெண்டாவது saree. யூஸ்வலாக நாங்கள் பண்ணுற saree மடிக்கிற ப்ராசஸ் தான். சேம் பேட்டர்னில் saree ready பண்ணுறோம். டிசைன்ஸில் எதுவும் சேஞ்சஸ் இல்லை, எப்பவும் யூஸ் பண்ணுற சேம் மெத்தட் தான். இந்த சாரியோட ஸ்பெஷல் என்னென்னா கலர்ஸ் மட்டும்தான் சேஞ்ச் ஆகும். இந்த க்ரீன் வித் ரோஸ் கலரில் சேம் டிசைன்ஸ் இருந்தாலும் லுக் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். வாங்க இப்போ இந்த saree எப்படி மடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இப்படி தாங்க மடிப்பாங்க. இதை ஒருத்தரால் மடிக்க முடியாது, ரெண்டு பேரால் தான் மடிக்க முடியும். பாருங்கள் எப்படி மடிக்கிறாங்கன்ட்டு. எக்ஸ்ட்ரா ஏதாவது நூல் இருந்தால் கூட கட் பண்ணிவிட்டு அதை நீட்டாக்கிட்டு தான் மடிப்பாங்க. இப்போ மடிக்கிறத நீங்கள் பாருங்கள், இப்படி தான் மடிப்பாங்க. நாங்கள் மடித்து கொடுக்குறது தான் ஃபைனல். ஏன்னா அதை அப்படியே கடைக்கு சேல்க்கு எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மடிப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா நாங்கள் மடித்து கொடுக்குறது தான் உங்கள் கைக்கு வந்து சேர்ற வரைக்கும் அந்த மடிப்பு அப்படியே இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம எப்படி மடிக்கிறோமோ அது ரொம்ப முக்கியம். அதனால தான் நாங்கள் மடித்து கொடுக்குறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்போம். அந்த மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கு ரொம்ப பொறுமை முக்கியங்க. அதனால் கைத்தறி நெசவாளருக்கு ஆதரவு கொடுங்க. கைத்தறி பட்டு சேலைக்கு பின்னாடி இருக்க உழைப்பைத்தான் நான் இப்போ உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி saree videos பிடிச்சிருந்தா கண்டினியூவாக பாருங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.